உலகெங்கும் நிறைந்துள்ள சிம்ம ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது இந்த சிம்மம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக சிம்ம ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். எனவே நமது புதிய சிம்மராசி நேயர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடவும். மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய தின ராசி பலன்களை காணலாம். இன்றைய தினம் 19.06.2021 சனிக்கிழமை. இன்றைய தின சிம்மராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 7ஆம் இடத்திலே குரு அமர்ந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். 11ஆம் இடத்திலே ராசி அதிபதி சுக்கிரனுடன் இணைந்து கொண்டுள்ளார். குரு பார்வை 11ஆம் இடத்திலும் உள்ளது. மேலும் ராசியையும் 3ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். நீங்கள் திட்டமிட்டு சரியான முயற்சிகளில் இறங்கினால் இன்று உங்களது பண வரவுகள் அதிகரித்து மகிழ்ச்சி பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது தொழிலில் நீங்கள் புதிய கூட்டாளிகளை, பங்குதாரர்களை சேர்க்க முயற்சி செய்வீர்கள். இன்று உங்களது வருமானம் மிகவும் திருப்திகரமானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் வெவ்வேறு காரணங்களால் நடைபெறாமல் இருந்தவர்களுக்கு இன்று திருமண வாய்ப்புகள், திருமண முயற்சிகள் மிகவும் வெற்றிகரமாக ஒரு நல்ல நிலைக்கு வரும். கடந்த கால கசப்பான திருமண முயற்சிகளை நீங்கள் மறந்துவிடுங்கள். இப்பொழுதிலிருந்து உங்களுக்கு புதிய முயற்சிகளை திருமணத்தில் செய்தால் கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். உங்களுக்கு நோ சொல்லிவிட்டு வேண்டாம் என்று சென்ற வரன்கள் கூட இன்று உங்களை தேடி வரக்கூடிய பொன்னான யோகமான காலகட்டம் இது. இன்றைய தினம் நீங்கள் அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்குவது குறித்த எண்ணங்கள் மேலோங்கி ஆர்வமாக இருப்பீர்கள். புதிய சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் வாங்குவது குறித்து நீங்கள் மிகவும் சிந்திப்பீர்கள். நமது சிம்ம ராசி நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய பொன்னான யோகமான காலகட்டம் இது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சுபமான செய்திகள் வந்து கிடைக்கும். பெண்களுக்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக சீராகும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை சம்பந்தமாக நீங்கள் வேலை பணியிட மாற்றம் சம்பந்தமாக முயற்சி செய்வது வெற்றிகள் கிடைக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 9. நன்றி நண்பர்களே. நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின ராசி பலன்கள் உங்களுக்கு எவ்வளவு திருப்திகரமானதாக இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களது அன்பும் ஆதரவும் என்றுமே எங்களுக்கு முக்கியமான ஒன்றாகும். எனவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி விடுங்கள். இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் உங்களுக்கு மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக சுட சுட கிடைக்கப்பெறும். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மற்ற ராசிகளுக்கான தினப்பலன் வீடியோக்களின் லிங்கை கொடுத்துள்ளேன். அதனை கிளிக் செய்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். Thank you friends, have a wonderful day.